கும்பாபிஷேகம் பற்றின பல தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கிராமங்களில் திருவிழான்னு சொன்னாலே ஒரு வாரம் நடக்கும். அதே மாதிரி தான் கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி ஒரு வாரத்துலேருந்து இங்கே டெய்லியும் ஒவ்வொரு நிகழ்வுகள் நடந்தது. ஒரு நாள் முளைப்பாரி எடுக்கிறது, ஒரு நாள் பால் குடம் கொண்டு போகிறது, இந்த மாதிரி தினமும் ஒவ்வொன்றும் நடந்தது. அதோட கலை நிகழ்ச்சிகளும் நடந்தது. இந்த கோல போட்டி, ஒரு நாள் உரி அடிக்கிறது, இந்த மாதிரி நடக்கும். அதே மாதிரி தான் இந்த கிராமத்துலேயும் ஒரு வாரம் இந்த ஊரே கோலாகலமாக இருந்தது. இந்த ஊரோட கும்பாபிஷேகம் ரெண்டு கோயிலில் நடந்தது. ஃபஸ்ட்டு இப்போ பார்க்குற கோயில் இது வந்து மாரியம்மன் கோயில். இந்த மாரியம்மன் கோயிலில் காலையில் அஞ்சரைக்கே கும்பாபிஷேகம் முடிஞ்சு, அடுத்த கும்பாபிஷேகம் வந்து chellandiyamman kovil. இந்த கோயில் தான். இது வந்து காலையில் எட்டரைக்கு. கோயிலோட கும்பாபிஷேகம்ங்கிறது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை உள்ளே இருக்க சாமி சிலையோட தெய்வீகத்தன்மையை புதுப்பிக்கிறதுக்காக நடத்துவாங்க. குடத்துல நீரை நிரப்பி அதை வந்து புனித ஆறுகளோட தெய்வீகத்தன்மையாக மாற்றி அங்கே இருக்க சிலைக்கும் கலசத்துக்கும் ஊற்றுறது மூலமாக கோயிலோட தெய்வீகத்தன்மையை புதுப்பிப்பாங்க. கோயிலோட கலசத்துக்கு தெய்வீகத்தன்மை கொடுக்கறது மூலமாக ஒருத்தர் கோயிலுக்குள்ளே போகாமையே கோபுர தரிசனம் வழியாக அந்த தெய்வத்தோட அருளை பெற முடியும். கும்பாபிஷேகத்தில் நான்கு வகைகள் இருக்குது. அது என்னென்னு அடுத்து நம்ம பார்ப்போம். ஆவர்த்தனம், அனாவர்த்தனம், புனராவர்த்தனம், அந்தரிதம், இந்த மாதிரி நான்கு வகையான கும்பாபிஷேகங்கள் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு ஆவர்த்தனம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்துருவோம். ஆவர்த்தன கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப நாள் வழிபாடு இல்லாமல் சிதிலமடைஞ்சு கிடக்கிற கோயில், இயற்கை பேரிடர்கள், இந்த மாதிரி புயல் அடித்து வெள்ளம் வந்து இந்த மாதிரி இயற்கை பேரிடர்களால் இருக்கிற கோயிலுக்கு வந்து ஆவர்த்தன முறைப்படி பிரதிஷ்டை செஞ்சு அந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்துவாங்க. ரெண்டாவது அனாவர்த்தன கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது புதுசாக ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல கோயில் கட்டி பிரதிஷ்டை செய்கிறது அனாவர்த்தன கும்பாபிஷேகம். மூணாவதாக புனராவர்த்தனம் அப்படிங்கிற கும்பாபிஷேகம். இது எப்படின்னா கோயிலோட கருவறை, பிரகாரம், இந்த கோபுரங்களில் பழுதடைந்திருந்தால் இந்த கோயிலோட மூலவரை அந்த கோயிலை விட்டே எடுத்துட்டு பக்கத்தில் ஒரு சின்ன கோயில், பாலாலயம், இளங்கோயில் அப்படின்னு கட்டி அங்கே அந்த சிலையை வச்சுட்டு இந்த கோயில் திருப்பணிகள் பூரா முடிச்சுட்டு அதுக்கப்புறமா திரும்ப அந்த சிலையை திருப்பி கொண்டு வந்து வச்சு அதுக்கப்புறம் கும்பாபிஷேகம் நடத்துறது. இதை அஷ்டபந்தன கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து அந்தரிகம் அப்படிங்கிற கும்பாபிஷேகம். இது எப்படின்னா கோயிலுக்குள்ளே தவறான செயல்கள் நடக்கிறது, அதாவது இறந்து போகிறது, தீட்டுக்குள்ளானவங்க உள்ளே வர்றது, கோயில் அசுத்தமாகிறது, திருடு போகிறது, இந்த மாதிரி உள்ளவங்க, இந்த மாதிரி செயல்கள் நடக்கிற இடங்கள்ல நடக்கிற கும்பாபிஷேகம். இதுக்காகவும் பிரதிஷ்டை செஞ்சு தனியாக கும்பாபிஷேகம் நடத்துகிறாங்க. அதே மாதிரி கோயில் முன்னாடி யாகசாலை அமைச்சு குண்டங்கள்லாம் வச்சு மந்திரங்கள் ஓதுவாங்க.
இந்த குண்டங்களில் நாலு வகை இருக்குது. ஏக குண்டம், பஞ்சாக்னி குண்டம், நவாக்னி குண்டம், உத்தம பாசம் குண்டம் அப்படின்னு நான்கு வகை இருக்குது. இதில் ஏக குண்டம்ங்கிறது ஒரு குண்டம் மட்டும் அமைச்சு அதில் யாகம் செய்வாங்க, நெருப்பெல்லாம் வளர்த்து. பஞ்சாக்னிங்கிறது அஞ்சு குண்டங்கள் வச்சு யாகம் செய்வாங்க. நவாக்னிங்கிறது ஒன்பது குண்டம். உத்தம பாசம் அப்படிங்கிறது முப்பத்தி மூணு குண்டங்கள் அமைச்சு யாகம் பண்ணி பிரதிஷ்டை பண்ணுவாங்க. கும்பாபிஷேகத்தில் நடக்கிற யாகங்களில் எத்தனை தடவை செய்யணும் அப்படிங்கிற விதிமுறைகளும் இருக்குது. ரெண்டு, நாலு, எட்டு, பன்னெண்டு காலங்களில் நடத்தணும் அப்படிங்கிற வழக்கம் இருக்குது. இந்த காலம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு காலம்ங்கிறது ஒரு யாமம்னு சொல்லுவாங்க. ஒரு யாமம்ங்கிறது மூணு மணி நேரத்தை குறிக்கும். ரெண்டு யாமம்ங்கிறது ஆறு மணி நேரத்தை குறிக்கும். ரெண்டு கால யாகம்ங்கிறது சின்ன சின்ன கோயில்கள், அப்புறம் வீட்டில் சிறப்பு பூஜைகள் பண்ணுறது, இதெல்லாம் ரெண்டு கால யாகத்தில் பண்ணிடுவாங்க. இது வந்து ஆறு மணி நேரம் நடக்கும். அடுத்து நான்கு காலம் அப்படிங்கிறது இது பன்னெண்டு மணி நேரம் நடக்கும். அதிகமான கோயில்களில் இதுதான் நார்மலான யாகமாக இருக்கும். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா எட்டு காலம்ங்கிறது இது வந்து இருபத்தி நாலு மணி நேரம் நடக்கும். இது இது எப்படின்னா ரொம்ப சக்தி வாய்ந்த பெரிய கோயில்களில், பெரிய மடங்களில் பெரிய நோக்கங்களுக்காக நடக்கும். ராஜ்ய அமைதி, நாட்டோட நலன், இந்த மழை வர்றது, இந்த மாதிரி விஷயங்களுக்காக இந்த யாகம் நடக்கும். இதுக்கு அதிகப்படியான புரோகிதர்கள் பெரிய முயற்சிகள் எடுத்து பண்ண வேண்டியிருக்கும். இதுக்கு அடுத்து பன்னெண்டு காலங்கிறது முப்பத்தி ஆறு மணி நேரம் நடக்கும். இதுவும் பெரிய பெரிய கோயில்கள், ராஜ கோயில்களில் இது அரிதாக நடக்கிறது. இதுக்கும் அதிகமான புரோகிதர்கள் எல்லாம் தேவை. இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரோன் வழியாக தீர்த்தத்தை தெளிக்கிறாங்க. இந்த திருவிழாவோட ஒரு வாரமும் இந்த கோயில் பக்கத்தில் அன்னதானம் நடந்தது. ஒரு நாளைக்கு மூணு டைமுமே சாப்பாடு கிடச்சது. நிறைய பேர் வந்து சாப்பிட்டாங்க. சாப்பாடு நிறையா வேஸ்ட் பண்ணுறதில்ல. நிறையா பேர் சந்தோஷமாக சாப்பிட்டு போனாங்க. திருவிழாவில் பல நன்மைகள் இருக்குது. இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, நம்ம குடும்பத்தில் வெளியூர் போனவங்க, நம்ம சொந்தக்காரவங்க எல்லாத்தையும் வர வச்சு நம்ம பார்க்க முடியும். உறவுகளோட நட்பை புதுப்பிக்க முடியும்.